அந்த தீபாவளி எங்களால் மறக்க முடியாதது. அந்த தீபாவளிக்குத்தான் எனக்கும் என் தங்கைக்கும் ஒரு சேர நல்ல துணி அமைந்தது. அந்த தீபாவளிக்குத்தான் அம்மாவும் அப்பாவும் சண்டை போட்டுக் கொள்ளவில்லை. சித்தப்பா கோபித்து கொண்டு திருச்செந்தூருக்கு சென்று விடவில்லை. என் தங்கைக்கும் நான் தான் அப்பாவுடனும் சித்தப்பாவுடனும் போய் ஆர் எம் கே வி தீபாவளி கூட்டத்தில் நெறிப்பட்டு எடுத்து வந்தேன். முதல் முறையாக தங்கைக்கு நானே புது துணி தெரிவு செய்ய அப்பா அனுமதித்த தீபாவளி அது. வெண்ணிற பின்னணியில் பல்வேறு நிற பூக்கள் பூத்து வரும் ஒரு பாவாடை துணி. இன்று பல விஷயங்களை மறந்துவிட்ட எனக்கும் என் தங்கைக்கும் அந்த துணியில் இருந்த ஒவ்வொரு பூவின் நிறமும் நினைவிருக்கிறது. தீபாவளி என்று அவள் அதை அணிந்த பொழுது எல்லோரும் கேட்டார்கள், அதை யார் எடுத்து வந்தது என்று. தங்கை எல்லாரிடமும் என் அண்ணன் என்று சொன்னாள். அப்படி ஒரு அழகான துணியை தங்கைக்கு எடுத்து விட்டதில் எனக்கும் கொஞ்சம் அப்போது பெருமையாகத்தான் இருந்தது. ஏன் இப்போதும் தான். கவிஞர் போகன் சங்கர்.